Tower News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியை நம்ம பார்க்க போறது என்னன்னாக்கா, கடந்த வாரம் பெங்களூரை கதிகலங்க செய்த ஒரு கொடூரமான ஒரு கொலை சம்பவத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எப்படி கொலை செய்யப்பட்டாங்க, யார் கொலை செய்யப்பட்டாங்க, யாரால் கொலை செய்யப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு முழு விவரத்தையும் இப்ப நம்ம பார்க்கலாம். கர்நாடகா மாநிலம் வயலிக்காவால் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு வீடு இருக்குதுங்க. அந்த வீடு சில நாட்களா பூட்டியே இருக்கு. அந்த வீட்டுல இருந்து ஒரு மாதிரியான துர்நாற்றம் வருது. இதை பார்த்து அந்த வீட்டுல அந்த ஏரியால இருக்கவங்க அந்த வீட்டுல இருக்க வாடகைக்கு இருந்த பெண் மகாலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண் அந்த வாடகை வீட்டுல குடியிருந்திருக்காங்க. அந்த பெண்ணுக்கு ஃபோன் பண்றாங்க. ஆனா அந்த பெண்ணோட ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. அந்த ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவங்க என்ன பண்றாங்க, அந்த பெண்ணோட அம்மாவுக்கும் அக்காவுக்கும் கால் பண்றாங்க. இந்த மாதிரி உங்க பொண்ணோட வீட்டுல இருந்து இந்த மாதிரி ஒரு பேட் ஸ்மெல் வருது, உங்க பொண்ணுக்கு ஃபோன் பண்ணா அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு, உடனே நீங்க கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதை தொடர்ந்து அந்த பெண் மகாலட்சுமி அவங்களோட அம்மாவும் அக்காவும் அந்த வீட்டுக்கு வராங்க. வந்து கதவை திறந்துட்டு உள்ள போய் பாக்குறாங்க. உள்ள போய் பார்த்தா பெரிய அதிர்ச்சி காத்துருக்கு. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா, அந்த வீட்டுக்குள்ளே போக முடியாத அளவுக்கு ஒரு துர்நாற்றம், தாங்க முடியாத ஒரு துர்நாற்றம். அது எங்கேருந்து வருதுன்னு பார்த்தா ஃப்ரிட்ஜு கிட்ட இருந்து தான் வருது அந்த ஸ்மெல்ல வருதுன்னு சொன்னேன். அந்த ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்துருக்காங்க. அந்த ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தோன்னே அவங்க அம்மா மயங்கியே விழுந்துட்டாங்க கீழே. காரணம் பார்த்தீங்கன்னா, அந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளார ஐம்பத்தி ஒன்பது துண்டுகளாக நறுக்கப்பட்ட ஒரு பெண்ணோட உடல் பாகங்கள் இருக்கு. அதுவும் அந்த உடல் பாகங்கள்லாம் அழுகி போய் அதுல இருந்து புழுக்கள்லாம் வெளியே வந்து ரொம்ப கொடூரமா இருக்கு. அதை பார்த்து எல்லாம் வாங்கிட்டாங்க. உடனே காவல்துறைக்கு தெரிவித்து காவல்துறை வராங்க. காவல்துறை வந்து விசாரிக்கிறாங்க. காவல்துறை வந்து விசாரிக்கும் போது தான் தெரியுது, அந்த பெண்ணுக்கும் அந்த பெண்ணோட கணவருக்கும் கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களாக கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் கணவருக்கு கால் ஃபோன் பண்ணி அவரை வரவழைச்சிருக்காங்க. அவரை வரவழைச்சு கேட்டும் போது அவர் சொன்னா, ஆமாங்க, எனக்கும் என் மனைவிக்கும் கருத்து வேறுபாடு இருந்துச்சு, அதனால நாங்கள் ஒன்பது மாதத்துக்கு முன்னாடி பிரிஞ்சுட்டோம், குழந்தை கூட என் கூட தான் இருக்கு, இதை வந்து நான் காவல்துறையிலே எங்க அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நான் ஏற்கனவே ஒன்பது மாதங்களுக்கு முன்னாடி அவங்க மேலே வந்து காவல்துறையில ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கு, வழக்கு போய் சென்றுட்டு தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுட்டு அந்த கணவர்கிட்ட கேட்கிறேன், உங்களுக்கும் மனைவிக்கு என்ன கருத்து வேறுபாடு, என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிக்கும் போது தான் தெரிய வருது. அவர் வந்து அந்த பெண் வந்துட்டு அவங்க வந்து இங்க பக்கத்துல ஒரு மால்ல வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த மால்ல அவங்க கூட வேலை செய்யற ஒரு பையன், உத்தரகாண்ட் மாநிலத்தை சேர்ந்த ஒரு பையன், அந்த பையன் பேரு அஷ்ரப். அந்த பையனுக்கும் என் மனைவிக்கும் திருமணம் தாண்டிய உறவு இருந்துச்சு. அதனால அதை நானே பார்த்துட்டேன். அதை நான் பார்த்து கண்டிச்சதுனால எங்களுக்குள்ளார கருத்து வேறுபாடு வந்துச்சு. அதனாலதான் நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருந்தோம். இப்ப இவங்க கொலைப்படப்பட்டிருக்காங்கனாக்கா அதுக்கு காரணம் அந்த அஷ்ரப்பா தான் இருக்கும், அவர் தான் இந்த கொலையை செஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, வேற யாரும் இந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு அவர் தெளிவா சொல்றாரு. அதன் பிறகு இந்த கொலை சம்பவம் எப்ப வெளிச்சத்துக்கு வருதுன்னு பாத்தீங்கன்னா, செப்டம்பர் இருபத்தி ஒண்ணு அன்னைக்கு தான் இந்த சம்பவம் வெளிச்சத்துக்கு வருது. ஆனா கொலை செய்யப்பட்ட அந்த மகாலட்சுமி இருக்காங்களே, அவங்களுடைய செல்போன் வந்துட்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு. இதனால் போலீசாருக்கு மேலும் சந்தேகம் ஏற்படுத்துது. அப்படின்னா இவங்க இரண்டாம் தேதியே கொலை செய்யப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற சந்தேகம் வருது. அந்த சந்தேகம் வந்ததுக்கு அப்புறம் அவர் கணவர் சொன்ன தகவலின்படி அந்த அஷ்ரப் அவரை விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா பார்த்தா அவரும் அந்த இரண்டாம் தேதியிலிருந்து ஆள் மிஸ்ஸிங்ல தான் இருக்காரு அவரும். இதை தொடர்ந்து அவரை தேடுறதுக்காக அவருடைய சொந்த மாநிலம் உத்தரகாண்ட் அப்படிங்கிறதுனால அதை நோக்கி ஒரு தனிப்படையை அமைச்சிருக்காங்க. தனிப்படையை அமைச்சு அவர் தேடுதல் வேட்டையில் இருக்காங்க. இதற்கிடையில இந்த பிரச்சனை பெங்களூர்ல மிக பூதாகரமா வெடிச்சதுனால கர்நாடகாவின் உள்துறை அமைச்சர் திரு பரமேஸ்வர் அவர்கள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த கொலையை ஒருத்தரை செஞ்சிருக்க, ஒருத்தருக்கு மேற்பட்டவர் அந்த கொலையை செஞ்சிருக்கணும், அதனால இது கடுமையா இதை பத்தின நாங்க விசாரணைகள் போய்கிட்டே இருக்கு, விரைவில் அவர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, போலீசார் இன்னொரு அதிர்ச்சிகரமான ஒரு விஷயமும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இந்த வீட்டுல மொத்தம் ஐம்பத்தி ஒன்பது உடல் துண்டுகள் கிடைச்சிருக்கு. ஆனா கொலை செய்ததற்கான எந்த ஒரு அறிகுறியுமே இல்லை. அப்படின்னா இந்த கொலை வந்து வெளியில வேற எங்கேயோ செய்யப்பட்டு உடல் பாகங்களை மட்டும் இங்க கொண்டு வந்து வச்சிருக்கலாம்னு சொன்னது. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எதுக்கு எப்படி அழுகி போச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அந்த பகுதியில ஒரு இரண்டு நாட்களா மின்சார தடை இருந்திருக்கு. அதனால மின்சார அந்த ஃப்ரிட்ஜ் செயல்படாதனாலதான் அந்த உடல் பாகங்கள் அழுகி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருக்கு. இதனைத் தொடர்ந்து காவல்துறை உத்தரகாண்ட் மாநிலத்துக்கு தனிப்படை சென்றாங்க. அங்க போய் விசாரிச்சாங்க. அந்த அஷ்ரப் என்கூடிய நபர் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிருக்காரு. அதனைத் தொடர்ந்து அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாத்தையும் விசாரிக்கும் போது அப்ப அவர் இன்னொரு அந்த ஒரு காவல்துறை மூலம் ஒரு செய்தி வருது. அங்க உள்ள ஒரு காட்டு பகுதியில ஒரு பிணம் வந்துட்டு, ஒரு ஆண் பிணம் வந்துட்டு தூக்கில தொங்கிட்டு இருக்கதா ஒரு செய்தி வருது. அதை தொடர்ந்து இவங்க அங்க போய் பாக்குறாங்க. அங்க போய் பார்த்தா அந்த தற்கொலை செய்து கொண்டவர் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த அஷ்ரப். இந்த மகாலட்சுமி கொலை வழக்குல தேடிக்கொண்டிருந்தவர் தான் அந்த அஷ்ரப் அப்படிங்கறது உறுதி செஞ்சிருக்காங்க காவல்துறை. கொலை வழக்குல தேடப்பட்டு வந்த அஷ்ரப் தற்கொலை செஞ்சு கொண்டதுனால இந்த வழக்கு மேற்கொண்டு எப்படி செல்லும்னு தெரியல. அது மட்டும் இல்ல, உள்துறை அமைச்சர், கர்நாடக உள்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காங்க, இது ஒருத்தருக்கும் மேற்ப ஒருத்தரால இந்த கொலையை செஞ்சிருக்க முடியாது, ஒருத்தருக்கு மேற்பட்டவர் தான் செஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா முதல் கட்டமா இந்த கொலை யார் கொலை செஞ்சிருப்பான்னு சந்தேகப்பட்டாங்களோ அவர் வந்து தற்கொலை பண்ணியிருக்காரு. மேற்கொண்டு இந்த வழக்கு எந்த பாதையில செல்லும் அப்படிங்கிறத கர்நாடக காவல்துறை அவர்கள் தான் விளக்கணும்.